அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய எனது கருத்து உங்கள் சிந்தனைக்கானது. 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலிற்கான பிரச்சார நடவடிக்கைகளையும் கருத்து பதிவுகளையும் ஒவ்வொரு கட்சிகளும் அவரவர்களின் செய்தி ஊடகங்கள் மூலமும் இணையவழி பிரச்சார கருத்துக்கள் மூலமும் ஆரம்பித்து சிறிது சிறிதாக செயல்படுத்தி வரும் நிலையில், ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் தனது பங்கிற்கு எதிர்க்கட்சி தலைவர்களை வசைபாடுவதிலும் அவரவர்களின் தனிப்பட்ட விடயங்களை தனது அரசியல் செல்வாக்கின் மூலம் பெரிதாக்கி அவர்களை மலினப்படுத்துவதுடன், இவ்வளவு காலமும் நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி, பழுதூக்கல் மற்றும் வீதியோர விளம்பரங்களில் நடித்து வந்த எமது தமிழ்நாட்டின் முக்கிய பிரமுகர் ஒருவர் சின்னத்திரை காட்சிகள் அமைத்து நடிக்க ஆரம்பித்திருப்பது மக்களை மிகவும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த பிரமுகரின் தந்தையாரும் கூட ரயிலே வராத தண்டவாளத்தில் தலை வைத்தல், தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கடிதம் எழுதுதல், விரச கவி பாடி தனக்குத்தானே முத்தமிழ் அறிஞர் என்று பட்டம் சூட்டுதல், எம்ஜிஆர், காமராஜர் போன்ற சிறந்த தலைவர்களை வசைபாடி மக்களை ஏமாற்றிய மாஃபியாவானவர் ஆவார். அது மட்டுமல்லாமல் ஏழைகளின் நிவாரண சர்க்கரையை திருடி தின்றுவிட்டு எறும்பு தின்றதாகவும் அந்த சர்க்கரை சாக்கை கரையான் தின்று விட்டதாகவும் கதை சொல்லி ஏமாற்றிய மிக பிரபல்யமான திருடர். அத்துடன் இலங்கையில் தமிழர்களை கொன்றொழிக்க உதவியாக ஒரு மணி நேர உண்ணாவிரத நோன்பிருந்த சாதனையாளர். அந்த வகையில் அவரது வாரிசான இந்த பிரபலத்தின் வைத்தியசாலையில் அரசு அலுவலக சேவை என்ற தலைப்பிலான நாடகத்தின் பின்னால் ஏதாவது ஒரு பூசி மழுகுதல் இருக்கலாமோ என்று மக்கள் அச்சமும் கவலையும் அடைந்துள்ளனர். இந்த நாடக கழகத்தின் நடிப்புகள் இனிமேல் தமிழ்நாட்டில் எடுபடாது என்றும் தமிழர்கள் விழிப்புணர்வு பெற்றுவிட்டார்கள் என்றும் உணர முடிகிறது. அந்த வகையில் தமிழர்களை அரசியல் விழிப்படைய செய்த அண்ணன் சீமானுக்கு நன்றியும் தெரிவித்து வருகின்றனர். நன்றி, வணக்கம்.